ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Nifty Times Now. Friends, நம்ம இந்த வீடியோவில் FII DI trading activities பற்றி பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் பார்க்கும்போது போன வீடியோவில் சொல்லியிருந்தேன், FII DI வந்து எந்த செக்டரில் investment பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கான டேட்டாவை அடுத்த வீடியோவில் பார்க்கலான்னு சொல்லியிருந்தேன். அதோட கண்டினியூவாக இந்த வீடியோவில் நம்ம கண்டினியூ பண்ணலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல பாருங்கள், FII வந்து எந்தெந்த செக்டர்லாம் investment பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதுக்கான டேட்டா வந்து இதில் நம்ம கொடுத்துருக்காங்க. இந்த CDSL வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்ஷன் நான் வந்து செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். எடுத்துக்கும் போது இதில் பாருங்கள், உங்களுக்கு டேட் இருக்கும். இந்த டேட் வைஸாக நீங்கள் செலக்ட் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒரு டைம் நமக்கு அப்டேட் கொடுக்குறாங்க. சரிங்களா? பாருங்கள், உங்களுக்கு ஜூலை 15க்கு வந்து அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதுக்கும் அடுத்ததாக ஜூலை 31க்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், ஜூன் 15க்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஜூன் 30க்கு அப்டேட் பண்ணியிருக்காங்க. இதில் நீங்கள் கவனித்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு 15 நாளைக்கும் ஒரு டைமும் FII வந்து எந்தெந்த செக்டரில் investment பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. அப்போது சாதாரணமாக FII வந்து investment பண்ணுறாங்க அப்படின்றது நமக்கு தெரியும். அது எந்த ஸ்டாக்கில் investment பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியாது. ஆனால் இந்த டேட்டா நமக்கு என்ன ஹெல்ப் பண்ணுதுனாக்க, எந்த ஸ்டாக்கில் investment பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரியாட்டியும் கூட எந்த செக்டரில் investment பண்ணியிருக்காங்கன்றது நமக்கு தெரிய வருது. அதனால் இந்த டேட்டா வந்து ரொம்ப முக்கியமான டேட்டா. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னாக்கா, இந்த லாஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஜூலை 31, 2024 இதுக்கான டேட்டாவை மட்டும் நான் செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இதில் பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த மாதிரி நமக்கு பேஜ் வந்து ஓப்பன் ஆகும். இதில் எல்லா இன்ஃபர்மேஷனும் நமக்கு கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இது நீங்கள் பொறுமையாக உட்காந்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது இதில் என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப கிளியராக தெரிய வரும். ஃப்ரெண்ட்ஸ், மேலே பாருங்கள், உங்களுக்கு டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இந்தியன் ரூபாயில் எவ்வளோ க்ரோர் அப்படின்றதுக்கான வேல்யூ கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், US டாலரில் எவ்வளோ அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அதே பாருங்கள், நெட் investment ஜூலை 1/15/2024 இந்த டேட்டில் நெட்டாக அவங்க எவ்வளோ investment அப்படின்றதையும் கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள், இந்த 1/15லேருந்து இப்போ பாருங்கள் 16/31, சரிங்களா? ஜூலை 1/15லேருந்து ஜூலை 16/31 இந்த 15 நாள் எண்டில் என்ன பொசிஷன் வச்சுருந்தாங்க, இப்போ இந்த டேட்டு பிரகாரம் எண்டை நமக்கு என்ன டேட்டா வச்சுருக்காங்க அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதில் செக்டர் வைஸ் பார்க்கும்போது பாருங்கள், ரொம்ப கிளியராகவே வந்து கொடுத்துருக்காங்க. பாருங்கள், உங்களுக்கு ஆட்டோமொபைல் செக்டரில் வந்து பண்ணியிருக்காங்க, கேபிட்டல் குட்ஸில் வந்து பண்ணியிருக்காங்க, கெமிக்கலில் வந்து பண்ணியிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து பண்ணியிருக்காங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியல் கன்சியூமர் ப்ராடக்ட்டில் பண்ணியிருக்காங்க. அது கீழே பாருங்கள், கன்சியூமர் சர்வீஸில் பண்ணியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், ஃபாஸ்ட் மூவிங் கன்சியூமர் குட்ஸ், இந்தமாதிரி ஃபினான்சியல் சர்வீஸ், ஓகேங்களா, ஹெல்த் கேர், இந்தமாதிரி பாருங்கள், இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இந்தமாதிரி எந்தெந்த செக்டரில் அவங்க பண்ணியிருக்காங்க பாருங்கள். பவர் செக்டர் பண்ணியிருக்காங்க, ரியாலிட்டி பண்ணியிருக்காங்க. டோட்டலாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 23 செக்டரில் பண்ணியிருக்காங்க. 24 அப்படின்றத அதர்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இவ்வளோ இன்ஃபர்மேஷன் இதுக்குள்ளே நமக்கு இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இதை வந்து பேக் டெஸ்ட் எடுத்து பண்ணி பாருங்கள். இந்த ஒவ்வொரு டேட்லேயும் இந்த பாருங்கள், எவ்ரி மந்த்து 2 டைம் நமக்கு டேட்டா அப்டேட் பண்ணுறாங்க. இதிலேருந்து நீங்கள் ஒவ்வொரு மந்த்து எடுத்து நீங்கள் பேக் டெஸ்ட் பண்ணி பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எஃப்ஐ வந்து எந்தெந்த செக்டரில் investment பண்ணுறாங்க அப்படிங்கிற செக்டர் வைஸாக டேட்டா நம்ம பார்த்தோம். இப்போ அடுத்ததாக பாருங்கள், எந்தெந்த கண்ட்ரியில் பண்ணியிருக்காங்க அப்படின்றதும் நமக்கு டேட்டா வந்து கொடுக்குறாங்க. அதில் பார்த்தீங்கன்னா டாப் 10 கண்ட்ரிஸ் எஃப்ஐயோட டேட்டா நம்ம கொடுக்குறாங்க. இதை நீங்கள் செலக்ட் பண்ணி பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், 2024 நான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்குள்ளே நீங்கள் எந்த இயருக்கான டேட்டாவும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதில் 2024 எடுத்துகிட்டு நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு என்ன பண்ணுறேன், மே மந்த் செலக்ட் பண்ணுறேன். இந்த மே மந்த் செலக்ட் பண்ணக்குள்ள பாருங்கள், உங்களுக்கு டாப் 10 கண்ட்ரி இதுக்குள்ளே வந்துடுது. எந்தெந்த கண்ட்ரியில் ஈக்விட்டியில் எவ்வளோ பண்ணியிருக்காங்க, டெப்ட்டு இது ரெண்டும் சேர்ந்து ஹைப்ரிட்டாக டோட்டலாக நமக்கு எவ்வளோ வருது அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷன் நம்ம கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், டாப் 10 கண்ட்ரிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ கண்ட்ரி வைஸ் பார்த்துட்டோம். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்து பாருங்கள், இந்த டாப் 10 கண்ட்ரிக்கு அடுத்தது கேட்டகரி வைஸும் கொடுத்துருக்காங்க. இந்த கேட்டகரியில் நீங்கள் பார்க்கும்போது இதில் பாருங்கள், உங்களுக்கு லாஸ்ட்டாக மே மந்த் எடுக்கிறேன். கேட்டகரி அப்படின்னாக்க பாருங்கள், சென்ட்ரல் பேங்க். இந்த டேட்டா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், இதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸ், அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கிளைண்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க. Category wise AUC data for all client. அதாவது கிளைண்ட் அப்படின்னா யார் யார் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. அதாவது எஃப்ஐ அப்படின்னா அவங்க எந்த மாதிரியான கிளைண்ட் அப்படின்றதுக்கு கொடுத்துருக்காங்க. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு நான் பாருங்கள், 2024 மே வந்து நான் செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். இதில் ஃபஸ்ட்டு பாருங்கள், alternate investment fund, fund management group இவங்க. அடுத்து பாருங்கள் பேங்க்ஸு, அடுத்து பாருங்கள் ப்ரோக்கரேஜ், அடுத்து பாருங்கள் கார்பரேட் நிறுவனம். அதாவது எஃப்ஐ அப்படின்னா யார் அப்படின்ற ஒரு கேள்வி நமக்கு வரும் இல்லையா? அந்த எஃப்ஐ அப்படின்றது ஒரு தனி நபராக அல்லது அவங்க வந்து ஒரு கார்பரேட் கம்பெனியாக அல்லது வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்டாக, இந்தமாரி என்ன கேட்டகரி அப்படின்றத அவங்க பிரித்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் இதில் பாருங்கள், ஆல்டர்னேட்டிவ் investment ஃபண்டு அப்படின்றத இவங்க வந்து ஒரு நிறுவனமாக இருக்காங்க. அடுத்து பாருங்கள், எஃப்ஐஎஸ் வந்து பேங்க்ஸ்லேருந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், புரோக்கர்ஸாக வந்து பண்ணியிருக்காங்க. பாருங்கள், கார்பரேட்டாக வந்து பண்ணியிருக்காங்க. இந்தமாரி அவங்க என்ன கேட்டகரியிலேருந்து வந்து நமக்கு investment பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான டீட்டெயிலும் இதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட்டாக பார்த்தோம் அப்படின்னாக்கா டெரிவேட்டிவ் ட்ரேட்ஸ் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த டெரிவேட்டிவ் ட்ரேட் அப்படிங்கிறது நம்ம செலக்ட் பண்ணி போனோம் அப்படின்னாக்கா இதில் நமக்கு எந்தெந்த டெரிவேட்டிவ்ல வந்து பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வந்து டேட்டா வந்து ஓல்டு டேட்டாவோட நிற்கிது, 2003ஓட நிற்கிது. அதுக்கு மேலே இவங்க அப்டேட் பண்ணல. வேணால் ஒரு நாலேஜுக்காக இதை பார்க்கலாம். 2003 செப்டம்பர் மந்த் நம்ம எடுத்து பார்த்தோம்னா பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. இன்டெக்ஸ் வந்து ஃபியூச்சர் பண்ணியிருக்காங்க. இன்டெக்ஸ் வந்து option, stock future, stock option எவ்வளோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பிரித்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்கள் friends, trade wise equity data of FI அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம செலக்ட் பண்ணி பார்க்கும்போது ஃப்ரெண்ட்ஸ் இந்தமாரி நமக்கு டேட்டா வருது. இதில் நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்க 2021 வரைக்கும் தான் அப்டேட் பண்ணியிருக்காங்க, அதுக்கு மேலே அப்டேட் பண்ணல. ஆனால் இது ஒரு நாலேஜுக்காக நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதில் 2021 ஜூலை மந்த் வரைக்கும் இருக்குது. நான் இந்த வந்து ஜூலை வந்து செலக்ட் பண்ணி எடுக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா செலக்ட் பண்ணி எடுக்கும்போது நமக்கு ஒரு ஃபைல் தான் நமக்கு வருது. இந்த ஃபைலை வந்து நான் ஓப்பன் பண்ணி எடுக்கிறேன். ஓப்பன் பண்ணி எடுத்துகிட்டு ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், இந்த ஃபைல் வந்து நான் ஓப்பன் பண்ணி எடுத்துருக்கேன். இந்த ஃபைலில் எந்தெந்த ஸ்டாக்கில் வாங்கியிருக்காங்க அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. எந்தெந்த ஸ்டாக்கில் வாங்கியிருக்காங்க, விற்றுருக்காங்க அப்படின்ற இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் பாருங்கள், ரொம்ப ஈஸியாகவே பாருங்கள், ஐடிசி லிமிடெட் வந்திருக்கு. சரிங்களா? ஐடிசி லிமிடெடில் கூட இவங்க பை அண்ட் செல் பண்ணியிருக்காங்க. அதுக்கான டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இதில் எந்தெந்த ஸ்டாக்கில் வாங்குறாங்க விற்கிறாங்கன்ற தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இடத்துல சிப்லா பாருங்கள், சிப்லா வந்து பை செல் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பாருங்கள், இந்த இடத்துல மைண்ட்ரி, இந்த இடத்துல பாருங்கள் மைண்ட்ரி பண்ணியிருக்காங்க. அதுக்கும் அடுத்த இந்த இடத்துல பாருங்கள் டாடா ஸ்டீல், அதுக்கும் அடுத்த பாருங்கள் ஹிந்துஸ்தான் யூனிலிவர். இது எல்லாமே வந்து இண்டிவிஜுவல் ஸ்டாக்கில் எவ்வளோ பை பண்ணுறாங்க எவ்வளோ செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்கான எல்லா டேட்டாவும் கொடுத்துருக்காங்க. ஆனால் பிரச்சனை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது நமக்கு ஓல்டு டேட்டா தான் கிடைக்குது. 2021ஓட அப்டேட் பண்ணுறதை நிறுத்திட்டாங்க. இது நமக்கு பழைய டேட்டா தான் கிடைக்குது. பட் ஆனால் ஒரு நாலேஜுக்காக நம்ம பார்க்கலாம். ஒரு நாலேஜுக்காக எஃப்ஐஎஸ் வந்து எந்த ஸ்டாக்கில் எந்த மாதிரி பை செல் பண்ணுறாங்க அப்படிங்கிறத இந்த பேக் டேட்டா வச்சு நம்ம ஒரு நாலேஜுக்காக பார்த்துக்க முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புகிறேன். அடுத்த வீடியோ நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.